வணக்கம் நண்பர்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு இது ஒரு விஷயம், இது ஒரு உடுப்பு துவைக்கிற மிஷின். இதில் என்னத்தடா காட்டுற அப்படின்னு விஷயம். இந்த மேலே பாருங்கள், மேலே சோலார் போட்டிருக்காங்க. ஜஸ்ட் அந்த சோலார் பேனல் மூலியமாகவே அவங்களுக்கு தேவையான கரண்ட் எடுத்துடுறாங்க. இது ஒரு உடுப்பு துவைக்கிற மிஷின். இதில் என்னத்தடா காட்டுற அப்படின்னு சொன்னால், இதில் ஒரு விஷயம் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த மிஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு துவைக்கிறது, மற்றது உடுப்பு காய விடுறது, ரெண்டும் இருக்குது. வேறு விலை இருக்குது. மற்றது இதில் வந்து காசு போடுறதுக்கு காசு போடலாம், காற்றடிக்கலாம். இப்போ இது இங்கே வந்து அதிகமாக எல்லா இடத்துலையும் இருக்கும். 20 கிலோ வரைக்கும் போடலாம். இதுக்கு எங்கடா பவர் சப்ளை இருக்குது வந்ததுன்னு பார்த்தேன். சரியா, அதில் தான் நான் காட்ட வேண்டிய விஷயம். இந்த மேலே பாருங்கள், மேலே சோலார் போட்டிருக்காங்க. ஜஸ்ட் அந்த சோலார் பேனல் மூலியமாகவே அவங்களுக்கு தேவையான கரண்ட் எடுத்துடுறாங்க. புரியுதா? வேறு எதுவுமே இல்லை. மேலே அந்த சோலார் பேனல் இருக்குது. அந்த சோலார் பேனல் மூலியமாக இதுக்கு அந்த பவர் சப்ளை வந்துடுது. இவ்வளவு மிஷினை வந்து வேலை செய்கிறதுக்கு இந்த சோலார் பேனல் சரியாக இருக்குன்னு சொன்னால், இப்போ வீடுகளில் நாம் இதை பாவிச்சா கூட எங்களுக்கு கரண்ட்டு பில்லு நாங்கள் யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாருங்கள், வீடு மாதிரி மேலேயே செட்டப் வச்சுட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூரை மாதிரி கூட இருக்கும். இது போடுறேன்டா நீங்கள் கூரை மாதிரி போட்டுட்டு இதை வச்சா கூட ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன்.